பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவுல 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழ இருக்கின்ற சனி பெயர்ச்சியானது திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் இடப்பெயர்ச்சி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சி மற்ற கிரக இடப்பெயர்ச்சியை காட்டிலும் ரொம்ப அதிகமாக மக்களால் பார்க்கப்படக்கூடியது, நிறைய ஜோதிடர்களால் பலன் சொல்லக்கூடியது இந்த சனியினுடைய இடப்பெயர்ச்சி. என்ன காரணம் அப்படின்னா, சனி பகவான் வந்து நிரந்தரமான ஒரு சில விஷயங்களை நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும், சனி பகவான் கர்மாவை ஆளக்கூடிய தெய்வமாகவும், சனி பகவான் ஒரு ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய தெய்வமாகவும், கொடுப்பினை அதிர்ஷ்டம் முதலிய முக்கியமான ரோல் பிளே பண்ணக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி காலமானது மீனராசிக்கார அன்பர்களுக்கு ஜென்ம சனியாகவும், மேஷ ராசிக்கார அன்பர்களுக்கு விரய சனியாகவும், ரிஷப ராசிக்கார அன்பர்களுக்கு லாப சனியாகவும், மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு கர்ம சனியாகவும், கடக ராசிக்கார அன்பர்களுக்கு பாக்கிய சனியாகவும், சிம்ம ராசிக்கார அன்பர்களுக்கு அஷ்டம சனியாகவும், கன்னி ராசிக்கார அன்பர்களுக்கு கண்டக சனியாகவும், துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு ரோக சனியாகவும், விருச்சக ராசிக்கார அன்பர்களுக்கு பஞ்சம சனியாகவும், தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு அர்த்தாசிரம சனியாகவும், மகர ராசிக்கார அன்பர்களுக்கு சகாய சனியாகவும், கும்பராசிக்கார அன்பர்களுக்கு பாத சனியாகவும் இருக்கும். இந்த சனியினுடைய பலாபலன் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு ஒரு மிகையான பலனை கொடுக்கும். ஒரு 2.5 வருடம் ஒரு ராசி மண்டலத்துல நின்று ஒரு கிரகம் பலன் கொடுக்கிறாரு அப்படின்னா, அது நல்ல பலனோ சில தடை தாமதங்களோ ராஜயோகமோ எதை கொடுத்தாலும் நமக்கு ஒரு 2.5 வருடம் கிடைக்கும் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னாக்க அதனால நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட் அதிகமா இருக்கும். நம்ம லைஃபை பேலன்ஸ் பண்ற மாதிரி பாத்தீங்கன்னாக்க அது வந்து நமக்கு கிடைக்கும். இதுல மீனராசிக்கார அன்பர்கள் அவங்க முதல்ல நான் வந்து ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு மீனராசிக்கார அன்பர்கள் நிறைய பேர் வந்து ஒரு பயத்துல இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா, சனி பகவான் வந்து நம்மளுடைய ராசி மேலேயே உட்கார போறாரு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ரொம்ப கெடுபலனை கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மிதான். எப்படியுமே மீனராசிக்கார அன்பர்களுக்கு கடந்த ஒரு 3 வருடத்தில் இல்லாத கடன்கள் அடையும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதன் பிறகு ராகு கேது பெயர்ச்சி மே மாசம் வரும். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு இன்னும் வந்து நல்லாவே இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ராகு வந்து உங்க ராசியில வந்து இப்போ ஒரு 1.5 வருடம் வந்து இருப்பாரு. அது முடிய போது அடுத்து ராகு கேது பெயர்ச்சியுமே 2025 வருது. மீனராசிக்காரர்களுக்கு ஒரு தேவையில்லாத பயம், ஒரு விஷயத்தை எப்படி சரி பண்றது போறது அப்படிங்கிறதுலயே நிறைய குழப்பம். அதே மாதிரி ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல ஒரு 2 யோசனையாவே இருக்கிறது.
வீட்டுல உள்ளவங்களுக்கே சில தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள் நிறைய நடந்திருக்கு. ஒரு நிர்வாகம் வந்து நடத்திட்டு இருக்கிறவங்க, நீங்க ஒரு முதலாளியாவோ ஓனராகவோ அல்லது ஒரு 4 பேர் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க, ஒரு 2 பேர் உங்களுக்கு கீழே வேலை பார்த்தாலும் சரிதான், உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்க வந்து பாத்தீங்கன்னா யாருமே இருக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. கடன் சுமை அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல நான் வந்து கடந்த ஒரு 3 வருடத்துல பார்த்துட்டேன். இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 2022, 23, 24 இந்த 3 வருடமே மீனராசிக்கார நண்பர்களுக்கு நிறைய நெருக்கடி, நிறைய சுமைகள் அப்படிங்கிறது இருக்குது. கட்டாயம் இந்த சுமைகள் குறைய போகுது அப்படின்னு நம்ம வந்து கேரண்டியா சொல்லலாம். ஜென்ம சனியாகவே இருந்தாலும் உங்க ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்தாலும் அந்த அமரக்கூடிய இடம் குரு பகவானுடைய வீடு, சரிங்களா? குரு வீட்டுக்குள்ள அது வந்து ஒரு கோயில் மாதிரி. நம்ம கோயிலுக்குள்ள வந்து ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பெரிய ப்ராப்ளம் எதுவுமே நடக்காது. நம்ம ஒரு கோயிலுக்கு போகும் பொழுது எவ்வளவு ஒரு பிரச்சனையோட போனாலும் கோயில இருந்து வெளியில வரும்பொழுது ஒரு மன நிம்மதி கிடைக்குது அப்படி இல்லைங்களா? அதே மாதிரி சனி பகவான் உங்களுடைய ராசியில டிராவல் பண்ணக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு நிம்மதியை தரும், நிறைய ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பிரச்சனைக்கு பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு, சொல்யூஷன் அப்படிங்கிறது பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். கடன் அடையும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாசிட்டிவான பலன். ரெண்டாவது, ஜென்ம சனி காலத்துல ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இதுல பெரிய அளவுல பணம் போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள் கட்டாயமாக கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கீழே 2 பேர், 3 பேர், 4 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒரு அதிகாரியா இருக்கிறீங்க, நீங்க ஒரு நிறுவனத்துல தலைவராகவோ அல்லது மேனேஜராகவோ ஒரு டீம் லீடராகவோ இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னன்னா, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்களை போட்டு பாடாப்படுத்துவாங்க. சனி சந்திரனுடைய இணைவு என்ன பண்ணும்னா மனசளவுல சில சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது வேலை பார்க்கின்ற இடத்துல நடக்கும். அதை நம்ம வந்து கவனிச்சுக்கணும். நம்ம வேகமா போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு சில தடை தாமதங்களால கால தாமதமாகும். இது போன்ற ஒரு சின்ன சின்ன எதிர்மறையான பலன்கள் மட்டுமே இருக்குது. ஒரு பெரிய மாற்றம் பண்ணிக்கணும், எனக்கு ஒரு வாழ்வியல் மாற்றம் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஜென்ம சனி காலத்துல நீங்க வந்து எதையும் பண்ணாம இருக்கிறது நல்லது. குழந்தைக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு கர்மாப்படி விதிப்படி குழந்தை கரு உருவாகும். ஜென்ம சனி காலத்துல கரு உருவாகுமா? கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா கரு உருவாகும். எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய ஒரு 4 ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஒரு விதிப்படி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தையினுடைய ஜாதகப்படி அவங்க ஒரு சில நல்ல பலன்களும் தீய பலன்களும் அனுபவிக்க கர்மா, அதாவது விதி பலன் அப்படிங்கிறது அவங்கள நகர்த்தும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். மீனராசிக்கு என்னங்க பலன்? மீனராசிகளுக்கு சுமைகள் குறையும். மீனராசிக்கார அன்பர்களுக்கு சுமைகள் குறையும் அப்படின்னு நம்ம வந்து பலன் சொல்றோம். சரி, அடுத்து மேஷ ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த சனி விரய சனி அப்படின்னு சொல்றீங்களா, அது என்ன மாதிரி விரயத்தை கொடுக்கும் அப்படின்னா, மேஷராசிக்காரர்களுக்கு சுகபோகமான வாழ்க்கைக்காக ஒரு அந்தஸ்து கௌரவத்திற்காக தவிர்க்க முடியாத ஒரு சில விரய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். மனைவிக்காக ஒரு சில சுப விரயங்களும், வண்டி வாகனத்திற்காக வீடு கட்டுவதற்காக சுப விரயமாகும். ஒரு பெரிய பாத்தீங்கன்னாக்க எதிர்மறையான ஒரு நெகட்டிவான விரய செலவுகள் ஆகவே ஆகாது மேஷராசிக்கார நண்பர்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி வந்து இந்த இடப்பெயர்ச்சி அடையும் பொழுது குரு உங்களுடைய தனஸ்தானமான 2வது இடத்துல இருக்கிறார். சரிங்களா? அதே மாதிரி உங்க ராசிக்கு 12வது இடமாக வரக்கூடிய ராசியும் குருவினுடைய வீடுதான். ஒரு சில சுப விரயங்கள் ஆகும். அந்த விரய செலவுகள் பண்றது நல்லதுதான். சரிங்களா? இந்த மேஷ ராசிக்கார அன்பர்களுக்கு, மேஷ லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த விரயம் அப்படிங்கிறது புரட்டாசி மாசமே ஆரம்பிச்சிருச்சு. நிறைய மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்கள் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. சமீபமாக புது கடனுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. சமீபமாக புதுசா சுலபமா ஒரு சில கடன் வந்திருக்கும். இந்த கார்டை வச்சு பர்ச்சேஸ் கார்டு, கிரெடிட் கார்டு இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார்டு சுலபமா ஒரு அப்ளிகேஷன் மூலமா பணம் வாங்குறது, அது ரொம்ப சுலபமா கடன், அதிக கடனா இருந்தாலும் ஒரு அதிக வட்டியா இருந்தாலும் சரிதான், ஒரு சுலபமா கடன் வாங்குறதுக்கான சில முயற்சிகள் அது கொஞ்சம் இப்ப கையில எடுத்திருப்பாங்க. மாத தவணைகள் அதிகமா வந்து சேர்ந்துரும். அது நல்ல செலவுக்காக பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அது இல்லாம மேஷராசிக்கார நண்பர்களுக்கு ஒரு தவிர்க்க முடியாத நிறைய மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு பாதிப்பு என்னவோ கம்மியா தான் இருக்கும். இவங்களே அதிகமா செலவு பண்ணிக்கிட்டு அதை போட்டு பயந்து கொஞ்சம் அதில் கொண்டு நிறைய பணம் காசு செலவு பண்ணுவாங்க. அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி மேஷராசிக்கு பெரிய விரை செலவுகள் அப்படிங்கிறது சனி பகவானால நடக்காது அப்படிங்கிறத பதிவு பண்றோம். மேஷராசிக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுத்துவார் சனி பகவான் அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 11வது இடமாக குருவினுடைய வீட்டுக்குள்ள சனி பகவான் வராரு. இது வந்து லாப சனி அப்படின்னு சொல்றோம். எப்பயுமே ஒரு 12 ராசிகள்ல லாபம் அப்படிங்கிற வார்த்தை வந்ததுனாலே எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன மகிழ்ச்சி தரும். அது வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக உண்மை. இந்த சனி பெயர்ச்சி அதிக பலன், அதிகமா ஒரு ரிலீஃப், நன்மை நடக்க போகுது, நிறைய மாற்றம் வரப்போகுது, நிறைய வந்து நீங்க ரிஸ்க் எடுக்கலாம். பாத்தீங்கன்னா நம்மளுக்கு காத்தடிக்கும் இல்லையா, ஒரு 2.5 வருஷம் உங்களுக்கு வந்து காத்தடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காத்தடிக்கும் போது தூத்திக்கணும் அப்படின்னாக கட்டாயம் வந்து ரிஷபராசிக்கார நண்பர்கள் நீங்க வந்து பண்ணிக்கலாம். ஒரு பணம் காசு லட்சக்கணக்குல கோடி கணக்குல பணம் காசு புழங்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. நீங்க கடனே வாங்கினாலும் கடன் வாங்கி செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். பாத்தீங்கன்னாக்கா ஒரு லாபகரமா அமையும். ஒரு சின்ன சின்ன விஷயம் உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனநிறைவை ஏற்படுத்தும். ஒரு சாதாரணமா சொன்னா ஒரு நாள் நீங்க ஒரு சில விஷயம் பண்றீங்க அப்படின்னா அந்த நாளினுடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதி கொடுக்கும். ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னாக்க லாபஸ்தானத்துல சனி பகவான் வரும் பொழுது போதும் அப்படிங்கிற மனப்பான்மையை ஏற்படுத்தும் பெரும்பாலான விஷயங்களில் அப்படிங்கிறதுனால ரிஷபராசிக்கார அன்பர்கள் சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடியவர்கள், கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், மற்றவர்களுக்காக நிறைய வந்து உழைச்சு கொடுத்துட்டு தன்னைத்தானே மறந்து சுத்தக்கூடிய நபர்கள், அவங்களுக்கு சுயமாக நிறைய நல்ல மாற்றங்கள், சுலபமான பணவரவு அப்படிங்கிறது, கடன் அடையக்கூடிய வாய்ப்பு, நிறைய ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து இந்த சனி பெயர்ச்சி காலத்திற்கான பலனை நிர்ணயம் பண்ண முடியும். அடுத்து மிதுனம். மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு கர்மா சனி அப்படின்னு சொல்றோம். கர்மா அப்படின்னு என்ன தெரியுமா? 10ல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நிற்கிறது நல்லது. 10ங்கிறது என்னன்னா தொழில் ஸ்தானம். 10 அப்படிங்கிறது அந்தஸ்து, கௌரவம், அது போல ஒரு மரியாதையான இடத்துக்கு கொண்டு போற இடம் அப்படிங்கிறது 10.
மிதுனத்துக்கு 10வது இடத்துல வரக்கூடிய சனி பகவானால் மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு அவ்வளவு பேர்த்துக்கும் வேலையில ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வந்து கிடைக்கும். ஒரு சுகபோகமான தன்மை அப்படிங்கிறது வேலையில கிடைக்கும். வேலையில வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். வேலை இல்லாம சுத்திட்டு இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு, வேலை இல்லாம வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு, அது மாதிரி தேவையில்லாம நேரம் விரயம் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நிறைய மாற்றம் அப்படிங்கிறது இந்த கர்மா சனி காலமானது மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு ஒரு நிரந்தரமான வருமானத்திற்கு வழிகாட்டும், ஒரு நிரந்தரமான செல்வ நிலைக்கு வழிகாட்டும். ஏனோ தானோ அப்படின்னு இருந்துட்டு இருந்த எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பை தூக்கி தலையில வச்சிருவாரு. பொறுப்போட செயல்படுவீங்க. உங்களை ஏளனமா பார்த்தவங்க முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மரியாதையா நடந்து போக மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுப்பாரு. சனி வந்து எப்பயுமே ஒரு அடிமட்டத்தை சரி பண்ணக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பேஸ் மட்டம் ஸ்ட்ராங் ஆகக்கூடிய ஒரு முதல் வருடமாக இந்த 2025 சனி பெயர்ச்சி காலமானது உங்களுக்கு அமையும். கர்மா சனி யோகமாக அமைகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. அடுத்து பாக்கியஸ்தானத்தில் வரக்கூடிய கடகராசிக்கு என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத பார்க்கணும். கடகராசி கடந்த ஒரு 3 வருடங்களாக அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனியினால சனியனுடைய பலனை பெருசா அனுபவிக்காதவங்க கடகராசிக்கார அன்பர்கள். கடகராசிக்கார அன்பர்களுடைய கஷ்டம், இந்த அவங்களுடைய பாதிப்புகள்லாம் நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி இருக்கும். அதனால அவங்களோட பாதிப்புகளை சொல்ல வேணாம். அவங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம் அப்படிங்கிறது இப்ப என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம். பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் குரு வீட்டுக்கு வந்து சனியினுடைய பார்வை கடகத்துக்கு விழுது. எப்பவுமே சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது விழக்கூடிய வீடு பாக்கியஸ்தானத்தில் விழும்பொழுது அது நிறைய நேர்மறையான பலன்களை எடுத்து வெளிப்படுத்தும். அதுல முதல்ல என்ன அப்படின்னாக்க அவங்க அடையாளப்படுவார்கள். அதாவது பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது 9ஆம் இடம். 9 வந்து காலபுருஷனுக்கு 9 அப்படிங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய இடம், வைப்ரேஷன் அதிகமாக இருக்கக்கூடியது. ஒரு தொன்று தொட்டு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து அதுல வந்து சக்சஸ் பண்றது, தன்னுடைய தகுதிக்கு மீறின ஒரு சில விஷயங்கள்ல இறங்கி அதுல சக்சஸ் பண்ணிட்டு அதுல ஜெயிச்சு காட்டிட்டு வெளியில வர்றது, இது எல்லாமே கடகராசிக்கார நண்பர்களுக்கு கிடைக்கும். கடகராசிக்கு ஒரு கற்பனை ஆற்றல் அதிகமா, ஒரு அவங்களுடைய ஆசைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பூர்த்தி அடைகிறதுக்கான ஒரு முதலடி வைக்கக்கூடிய வருடமாக இந்த சனி பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது உதவும். கடன் அடையும் கட்டாயமாக, மன உளைச்சல்கள் தீரும், உங்க ஏமாற்றங்களுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னாக்க ஒரு மனநிறைவு வரக்கூடிய வருடமாக இந்த சனி பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பாக்கிய சனியாக அமைகிறது. கடகராசிக்கு மிகப்பெரிய பாக்கியமும் யோகமும் செல்வ நிலையும் கோடீஸ்வர யோகமும் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த சனி பெயர்ச்சி காலம் அமையும். அடுத்து சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு அஷ்டம ஸ்தானத்துல சனி பகவான் வராரு. சிம்மராசிக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த மாற்றத்துல ரொம்ப நிதானமா இருக்கணும். சனியினுடைய அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது என்னன்னா சனியினுடைய பார்வை அங்க இருக்கவே இருக்காது. இது இவங்களே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இவங்களே அந்த பிரச்சனையில கஷ்டப்படக்கூடிய காலம், இவங்களே ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி இவங்களே அதை டேலி பண்ணக்கூடிய காலம். சிம்மம் வந்து எப்பயுமே எதிர்காலத்தை பத்தி பெருசா யோசிக்காத ராசிக்காரர்கள், லக்னக்காரர்கள். அப்ப கரண்டா நடக்கக்கூடிய சில விஷயங்களை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சரி பண்ணிட்டு அப்ப போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு புது புது பிரச்சனைகள் வரும். நான் எதிர்பார்க்கவே இல்லை, அன்எக்ஸ்பெக்டடா எப்பயும் நான் ஏதோ பண்ண விஷயம்லாம் எனக்கு என்னைக்கு பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்படக்கூடியவர்கள் சிம்ம லக்னக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள். இந்த பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் ஆரம்பிச்சிருச்சு. இது நம்ம பாதிப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு பாடம் அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி காலமானது ஒரு சவாலாக இருக்கும். நீங்க வந்து அதை ஒரு பிரச்சனையா எதிர்பார்க்காதீங்க, சவாலா நீங்க வந்து எடுத்துக்கோங்க. நிறைய வந்து நீங்க சின்ன சின்ன விஷயம் மிஸ்டேக் பண்ணதும் சரிதான், உங்களை வந்து பாத்தீங்கன்னா உதாரணப்படுத்துவாங்க, உதாசனப்படுத்துவாங்க. அதுலயும் நீங்க கவனமா இருக்கணும். மாற்றம் அப்படிங்கிறது 8ல சனி பகவான் போறது ஒரு பக்கம் இருந்தாலும் குருவினுடைய பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அடுத்து வரக்கூடிய ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு நிறைய யோக பலன்கள் காத்திருக்கிறது. ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வரும் பொழுது சிம்ம ராசிக்கார நண்பர்கள் தேவையில்லாத விஷயங்களில் போய் மாற்ற மாதிரி இருக்கும். அதனால கவனமா இருங்க. சமூக வலைதளம் மூலமாகவோ அல்லது ஒரு எழுத்துப்பூர்வமான படிவங்கள் மூலமாகவோ பணம் காசு குடுக்கல் வாங்கல் மூலமாகவோ கொஞ்சம் கவனமா இருந்தாலே போதும். வேலை சம்பந்தமாக குருவினுடைய ஸ்தான பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பலமா இருக்குது. வேலையில ஒரு பெரிய மாற்றம் பண்ணிக்காம இருக்கிறது நல்லது. அதுபோல இந்த சிம்மத்திற்கு இந்த வருடம் சனி பெயர்ச்சியினுடைய பலனானது மாற்றத்திற்கான ஒரு பலனாக அமைகிறது. அடுத்து கன்னிராசிக்கார நண்பர்களுக்கு கண்டக சனி அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்பயுமே சனி பகவான் சாஷ்டங்கமாக பார்க்கும் பொழுது அது கண்டகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்புலாம் எதுவுமே வராது. இருந்தாலும் கவனம் அவசியம். இந்த கண்டகம் அப்படிங்கிற வார்த்தையை கொஞ்சம் நெகட்டிவா ஒரு எதிர்மறையா இருக்குங்க, என்னங்க பண்றது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து கேள்வி இருக்கும். புதனுடைய வீடு, புதன் என்ன தெரியுமா, ஜாதகத்துல ஜோதிடத்துல புதன் வந்து நாக்குக்கும் வாக்குக்கும் புத்திக்கும் நரம்பு மண்டலத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். சனி வந்து என்ன பண்ணுவாருன்னாக்கா புத்தி கூர்மையை கொஞ்சம் மழுக்கிடுவாரு. நீங்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வாக்கு கொடுத்து அந்த வாக்குல வந்து மாட்டிக்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் வரலாம். ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கறது ஒரு லிபரலா கொடுங்க. என்னால 10ஆம் தேதி உங்களுக்கு பணம் கொடுக்க முடியும் அப்படின்னா ஒரு 15ஆம் தேதி தரேன், 16ஆம் தேதி தரேன், அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி கொஞ்சம் லிபரலோட ஒரு வாக்கு கொடுக்கறது. தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களால ஒரு மனசை போட்டு இறுக்கிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ரிலீஃபா விட்டாலே பாத்தீங்கன்னா அந்த கண்டகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாதிப்பு கட்டாயமாக தராது. தற்காலிகமாக இந்த கன்னிராசிக்கார அன்பர்கள் நிறைய பயணங்கள் தடைப்படுது, ஒரு இயக்கம் வந்து கம்மியா இருக்குது, மன உளைச்சல் இருக்குது, மனசு வந்து இறுக்கமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாதிப்புகள்ல இருக்கிறாங்க. அதுக்கு இந்த அஷ்டம ஸ்தானத்தில் வரக்கூடிய இந்த கண்டக ஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு கர்மாப்படி விதிப்படி ஒரு சில நட்பு வட்டாரம் புதுசாக உருவாகும். புதியதாக யாரையுமே வந்து நீங்க நம்பக்கூடாது. எல்லாம் வந்து ரொம்ப அப்படியே பளிச்சுன்னு சூப்பரா வந்து நம்ம கண்ணுக்கு வந்து எல்லாருமே சரி சரி அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனா நம்ம நெருங்கி பழகும் பொழுதோ, அவங்க கிட்ட நம்மளுடைய சொந்த விஷயங்களையோ அல்லது முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுதோ அவங்க மூலமா மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள், மன உளைச்சல்கள் ஏற்படும். அதுல கவனமாக இருந்தா போதும். இந்த கண்டகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி எப்படி இருந்தாலும் குருவினுடைய பார்வை உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சில வழிகாட்டுதல் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால உங்களுக்கு ஒரு கவலையுமே பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவான் உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிறதுனால இந்த சனியனுடைய கண்டகம் பெரிய அளவுல பாதிக்காது அப்படின்னு சொல்றோம். அடுத்து ரோகஸ்தானத்துக்கு வரக்கூடிய துலாம் ராசி ரோக சனிகாலம் என்ன மாதிரி கொடுக்கும் அப்படின்னா, துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு கடன் அடையக்கூடிய யோகத்தையும், வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தையும், எதிரிகளால இருந்த தொல்லைகள் நீங்கும்படியான அமைப்பும், வீடு கட்டக்கூடிய யோகம், ஒரு முதல் மாடியில இருந்து ரெண்டாவது மாடி ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கனெக்ட் ஆகும். ஒரு பெண்களுக்கு, பெரும்பாலான பெண்களுக்கு தடை தாமதம் ஆக இருந்த நிறைய விஷயம், மருத்துவ செலவுகளுக்கு ஒரு எண்டு கார்டு போடுறது, ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்பை வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் செய்வாரு அப்படின்னு நம்ம வந்து முழுமையாக செய்யலாம், நம்பலாம். ரோக சனி காலம் துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு வேலை மூலமாக ஒரு ரிலீஃப், அதே மாதிரி பணம் காசு வரத்துல கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறது ஆகும். வண்டி வாகனங்கள், அதே மாதிரி இதுக்காக ஒரு சில செலவுகள் அப்படிங்கிறது உங்களை திருப்திப்படுத்துற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அது மாதிரி கடன் அடையிறதுக்காக ஒரு சில சூழ்நிலைகள் உருவாகும், அதை நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது இந்த ரோக சனி காலம் சனி பகவான் துலாம் ராசிக்கு தருவார். அடுத்து பஞ்சம சனியாக விருச்சிக ராசிக்கார அன்பர்களுக்கு வரும் பொழுது இந்த சனியினுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பவுமே இந்த நீர் ராசிகளை திரிகோண பார்வையில சனி பகவான் பார்ப்பார். அதனால ஒரு சில தேவையில்லாத பயத்தை நீங்க அகற்றி கொண்டாலே போதும். ஒரு பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காத ஒரு சில பயம், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சில உடல் உபாதைகள், செரிமானம் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி உங்களுடைய ஆசைகள் அடுத்த கட்டம் நகரும். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது காதல் செய்யக்கூடியவர்கள், ஒரு அன்பை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்கும். அது மாதிரி ஒரு விஷயம் கத்துக்கிறதுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பாங்க, நல்ல வழிகாட்டுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும், புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும், அனுபவம் கிடைக்கும். பாத்தீங்கன்னா கடந்த 3 வருடமாகவே உங்களுக்கு நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். அது எல்லாத்தையுமே எடுத்து ஸ்டெப் வைக்கக்கூடிய வருடமாக இந்த சனி பெயர்ச்சி காலம் பஞ்சம சனியாக வரும். அது மாதிரி நிறைய ஆசைப்படுங்க, நல்ல விஷயத்துல ஆசைப்படுங்க. உங்களுடைய நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைப்படக்கூடிய விஷயங்களை நீங்க வந்து ஒரு புண்ணிய நதிகள்ல குளிக்கும் பொழுதோ அல்லது ஒரு கடல்ல குளிக்கும் பொழுதோ அல்லது வீட்டுல குளிக்கும் பொழுதோ அதிகமாக உங்களுடைய ஆசைகளை நீங்கள் நீர் தத்துவமாக இயக்கக்கூடிய, தீர்த்த தத்துவமாக இயக்கக்கூடிய இந்த நீர் ராசிக்காரர்கள் குளிக்கும் பொழுது ஒரு தண்ணீரை வந்து ஒரு பிரேயர் பண்றது, ஒரு பாத்தீங்கன்னா அந்த பிராண ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து ஒரு வணங்குவது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பஞ்சமஸ்தான சனியானது யோக பலன்கள் தான் கொடுப்பாரு அப்படிங்கிறதுனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடலை மட்டும் கொஞ்சம் கவனித்துக் கொண்டாலே போதும் அப்படிங்கிறது இந்த பஞ்சமஸ்தான சனியானது விருச்சிக ராசிக்கு. அடுத்து அர்த்தாஷ்டம சனியாக தனுசு ராசிக்கு வருகிறார் சனி பகவான். அர்த்தாஷ்டமம் 4ஆம் இடத்துலதான் இருக்கிறார். கட்டாயம் வேலை கிடைக்கும், அரசு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி சொத்துக்கள் சம்பந்தப்பட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புது புது முயற்சிகள் அப்படிங்கிறது பண்ணலாம். அர்த்தாஷ்டமம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு வகையான அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். எதிர்மறையான பலன் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனா ஒரு சில ஜாதகக்காரர்கள் சொல்றாங்க கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் தரும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அரசு வேலை அல்லது ஒரு அரசு வேலைக்கு நிகரான அதிகாரப்பூர்வமான வேலைக்கு தனுசு ராசிக்காரர்கள் அமருவாங்க. சொத்து சம்பந்தமாக ஒரு புது புது முயற்சி எடுப்பாங்க. அவங்க வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஒரு கட்டண வீடு வாங்குறது, ஒரு பெரிய அப்பார்ட்மெண்டே வந்து பாத்தீங்கன்னா புதுசா வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். உதவி மனப்பான்மை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையவே இருக்கும். உங்களுடைய நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, நீங்க கம்மியா சம்பாதிக்கிறீங்க பரவாயில்ல, நிறைய சம்பாதிக்கிறீங்க பரவாயில்ல, உங்களுடைய சம்பாத்தியத்தின் ஒரு பகுதியை ஏதோ ஒரு ஆசிரமங்களுக்கோ அல்லது ஒரு அனாதை இல்லங்களுக்கோ ஒரு உதவிக்காக நீங்க ஒரு சிறு பகுதியை வந்து போட்டுட்டு வந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சி அடுத்த கட்டம் நகரும். அர்த்தாஷ்டம சனியினால இந்த தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு செல்வ நிலை உயருது. சொத்துகள் பாத்தீங்கன்னா புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சி அது வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பே இருக்கிறது. நிறைய மாணவர்களுக்கு புத்தி கூர்மையாகும், நிறைய அதிக மதிப்பெண் எடுக்கக்கூடிய யோகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு தாராளமாக கொடுக்கும் இந்த சனி பயிற்சி காலம். அடுத்து மகர ராசிக்கார அன்பர்களுக்கு சகாய சனியாக இருக்கக்கூடிய இந்த சனியினுடைய பலன் மகர ராசிக்கு ஒரு விபரீதமான ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு எதிர்பாராத நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஏழரை சனிகாலம் வந்து நிவர்த்தி அடையுது. இனிமே வந்து நான் போன பதிவுல கூட போட்டிருந்தேன், இந்த மகர ராசிக்கார அன்பர்கள் மகர லக்னக்கார அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க சனியினுடைய பாதிப்பு குறைவதற்கு ஒரு சில அறிகுறிகள் காட்டும். அது வந்து இப்ப ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக காலில் அடிபடுற மாதிரியோ, எங்கேயோ வேகமா ஓடுற மாதிரியோ, அல்லது செருப்பு அறுந்து விடுற மாதிரியோ கனவுகள் அப்படிங்கிறது நடக்கும். அல்லது ரியல் லைஃப்லயே பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் அப்படிங்கிறது நடக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் வந்து குறையுது, அந்த கர்மாயனுடைய தன்மை வந்து குறையுது, நிறைய நல்ல பலன்கள் வந்து அனுபவிக்க போறீங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது கணக்கு பண்ணும். புதுசா ஒரு சில நபர்கள் வராங்க அப்படின்னா அந்த நபர்கள்ட்ட அதிகப்படியாக பேசக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இது வந்து அவர் கம்யூனிகேஷன் டெவலப் பண்ற இடத்துல சனி பகவான் குரு வீட்டுல இணையும் பொழுது உங்கள் நேரம் விரயமாக்கப்படலாம். அது வந்து வேணும் நம்ம சொல்லலாம். மேற்படி இந்த சகாயம் அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவான சனியினுடைய பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து சாதகமா இருக்கும். ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னாக்கா அந்த வேலை கொஞ்சம் எளிமையா முடியும்.
கடன்கள் வந்து கட்டாயமாக தீர்ந்துரும். இந்த சனி பகவான் குரு வீட்டுல இருந்து வெளியில போறதுக்குள்ளே மகர ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான நபர்களுக்கு கடன் வந்து டேலி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய அளவுல இனிமே கடனே வாங்காதீங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு பொருளாதாரம் இயங்க ஆரம்பிக்கும். நீங்க கூட மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கலாம். இந்த கொடுக்கல் வாங்கல் பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் ஏமாற்றம் சந்திக்கக்கூடிய நபர்கள் கொடுக்கல் வாங்கல பெருசா வந்து குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதுதான். இருந்தாலும் இந்த சகாய சனி காலம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு நிறைய ராஜயோகங்களையும் நிறைய முயற்சிகளையும் ஒரு புதிய தைரியத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம வந்து முழுமையாக சொல்லலாம். நல்ல ஒரு பலன் காத்து கொண்டிருக்கிறது. அடுத்து கும்பராசிக்கார நண்பர்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த சனி பெயர்ச்சி காலம், பாத சனி காலம் அப்படிங்கிறது வருது. இந்த பாத சனி காலம் அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. நீங்க ஒரு நிதானமா போகணும். அதாவது இனிமே நீங்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நிதானமாக தான் இருக்கும். அது வந்து அது விதிப்படியே அப்படிதான் இருக்கும். இருந்தாலும் இந்த கும்பராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சகிப்புத்தன்மையோட இருப்பாங்க. நாங்கெல்லாம் பார்க்காத கஷ்டமே இல்லை, தோல்விலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோல்ல போடுற துண்டு மாதிரி நான் நிறைய வந்து ஃபெயிலியர்லாம் சந்திச்சுட்டேன், அதனால இந்த ஃபெயிலியர் வந்து என்ன வந்து பெருசா பாதிக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆகிருப்பாங்க. சரிங்களா? இருந்தாலும் நல்ல பலன் இருக்குதா அப்படின்னா கும்பராசிக்கு நிறைய நல்ல பலன் இருக்குது. தனஸ்தானத்துல சனி பகவான் குரு வீட்டுல உட்காரும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு ஒரு புதிய நபர் வருகையோ அல்லது விதிப்படி ஒரு ரொம்ப நாள் தடைப்பட்டு கொண்டிருந்த தாமதமாகி கொண்டிருந்த பணம் காசு கொடுக்கல் வாங்கல இருந்து பணம் காசு வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும். நிறைய நான் கடனே நிறைய முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு கிடைக்க வேண்டிய கடன் கூட கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா அன்பர்கள் வந்து வாடிக்கையாளர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நிறைய கடன் கிடைக்கும். கடன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுலபமா கூட கிடைக்கும். அது மாதிரி பெரிய வட்டி கடன் அப்படிங்கிற மாதிரி இல்லாம சுலபமா கொஞ்சம் வட்டி கடன்லாம் வாங்கி நீங்க ஒரு தொழில் தொடங்குறதோ அல்லது கல்வி செலவுக்கோ அல்லது ஒரு சுப செலவுக்கோ நீங்க வந்து பயன்படுத்தலாம். அது வந்து சுபிக்ஷம் தான் தரும். விரய சனி காலம் இருந்ததை போல, ஜென்ம சனி காலம் இருந்ததை போல கும்பராசிக்கார நண்பர்களுக்கு இந்த பாத சனி காலம் பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தாது அப்படின்னு நம்ம இந்த கும்பராசிக்கு பாத சனி காலம் யோகத்தையே தரும். தனஸ்தானத்தில் ஒரு நிரந்தரமான ஒரு செல்வ நிலைக்கு உங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டெப், ஒரு மோல்டிங் அப்படிங்கிறது பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சனி பெயர்ச்சி காலமானது இன்னும் ஒரு சில சூட்சம பலன்களை ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு தருவாரு. அந்த நம்ம ராகு கேது பெயர்ச்சி வரும்பொழுது சொல்றோம். பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா எங்க பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க. பதிவு சம்பந்தமான சில கருத்துக்கள் அப்படிங்கிறது நீங்க வந்து கட்டாயமா பதிவு பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.